சார், இப்போ எதுக்கு சார் இந்த குழி வெட்டுறீங்க?
இது இந்த குழி வந்து அசோலாக்கு வந்து 1 அடி ஆழமும் 6 அடி நீளம் 3 அடி அகலம் உள்ள ஒரு குழி வந்து தேவைப்படுது. இது மேலே தான் நம்ம வந்து செம்மண் பரப்பி மற்ற பொருட்களை போடணும். அதனால முதல்ல வந்து நம்ம குழி வெட்டிக்கிறோம்.
இடத்த தேர்ந்தெடுத்துக்கிட்டு நிழல் பகுதியாக இருக்கணுமா?
ஆமாம், நல்லா ஒரு 70% நிழல் உள்ள மரத்துக்கு கீழே நல்லா இருக்கும். இதே தென்னை மரம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஆ ஆ
இலைகள் உதிராமல் இருக்கணும், அது ஒரு முக்கியமான விஷயம் தான்.
ஆ
இப்போ நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறனால நம்ம இந்த மரத்தை தேர்ந்தெடுக்கிறோம்.
ஆ
தென்னை மரத்துக்கு கீழே ரொம்ப நல்லா இருக்கும். இலைகள் உதிரும் போது அதில் இருக்கிற இந்த பிஹெச் கண்டென்ட்லாம் இதில் சேர்ந்துடும்.
ஆ.
ஆனால் இலைகள் உதிராத மரமாக தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. அசோலா வளர்றதுக்கு வந்து 30லேருந்து ஒரு 35 டிகிரி வரைக்கும் வெயில் இருந்தால் நல்லது. எவ்வளவு வெப்பம் வந்து குறைவாக இருக்குமோ அந்தளவுக்கு வந்து அசோலாவோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அதோட நீரும் வந்து நல்ல தண்ணீராக இருந்தால் அதோட வேகம் வந்து வளர்ச்சி விகிதம் வந்து அதிகமாக இருக்கும்.
யூஸ் பண்ணிட்டே இருந்ததாங்கய்யா, சும்மா இருக்கிறது. அங்க போய் என்ன
அதனால் மரத்துக்கு கீழே வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அசோலா வந்து பயிரிடுவோம். என்ன சங்கர் படத்துலேயே ஆட் பண்ண போகிறாங்க.
இந்த குழியோட ஆழம் எவ்வளவு?
இந்த குழியோட ஆழம் வந்து 1.5 அடி வருங்க.
ம்
இதோட நீளம் வந்து 6 அடி, அகலம் வந்து 3 அடி.
ம் ம்
ஏன்னா 3 அடி அகலம் இருந்தால் நம்ம இந்த பக்கவாட்டுல இருந்து அசோலா எடுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க.
ஆ
இதே அகலம் ஜாஸ்தியாக வெட்டும்போது வந்து அசோலா எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது நீளம் நம்மளுக்கு அதிகமாகவும் அகலம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது வந்து நம்ம அசோலா எடுக்கிறதுக்கு வந்து நல்ல சிரமம் இல்லாமல் எளிதாக இருக்கும்.
ம் ம்
அதில் இந்த மாதிரி குழிகள் வெட்டிக்கிறது நல்லது.
ஆ. 6 அடி நீளம் வருமா?
6 அடி நீளம் வரும். இங்கேருந்து 6 அடி நீளம் 3 அடி அகலம் அந்த அளவுக்கு இப்போ வெட்டியிருக்கோம்.
கனெக்ஷன் வாங்கியிருக்கோம்ல.
பெருசாக இருக்கும். இது கொஞ்சம் மடிச்சுக்கணும்.
இல்லை, மடிச்சுக்குவோம், மடிச்சு வச்சுக்குவோம்.
நம்ம சும்மா இப்போதைக்கு சாதாரண பாய் போட்டிருக்கோம். இதே இது சில்பாலின் சீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது வெறும் ஒரு 150 ரூபா பெருமான விலையில தான் இருக்கும். எல்லா பிளாஸ்டிக் கடையிலையும் வந்து அந்த மாதிரி பாய்கள் கிடைக்கும். 6க்கு 9 அந்த மாதிரி சைஸில் வந்து சில்பாலின் பாய் 150 ரூபா இருக்கும். இந்த குழிக்கு மேலே சும்மா சாதாரணமாக அந்த மாதிரி விரிச்சிடலாம். பாய் பறக்காமல் இருக்குது. இந்த ஓரங்களில் வந்து கல் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம்.
முதல்ல செம்மண் போடணுமாப்பா அதில்?
ஆமாம், முதல்ல வந்து செம்மண் இதே இந்த சட்டி அளவுக்கு வந்து 2 சட்டி போடணும்.
ம் ஆ
2 சட்டி போட்டு அடுத்த கட்டமாக நம்ம சாணம் வந்து பசுஞ்சாணம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ம் போடுங்க.
போடுறது
சாணம் வந்து காஞ்ச சாணமாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
இந்த மாதிரி பரவலாக வந்து இந்த மண்ணை வந்து கொட்டிக்கிறணும்.
ம் ம்.
ஏன்னா ஒரே இடத்துல இருந்தால் அந்த சத்துக்கள் வந்து சீராக எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்காது. அதனால இந்த மாதிரி செம்மண் வந்து பரவலாக எல்லா இடத்துலையுமே வந்து போட்டுக்கணும்.
இந்த லைனில் எதுவும் போர்
அங்கே இருக்கு.
இது மாதிரி 10 கிலோ மண் கொட்டணுமா?
ஆமாம், அந்த சட்டி ஒரு சட்டியில் கொட்டணும். அந்த அளவுக்கு வந்து 2 சட்டி மணல் கொட்டினா சரியான
கூட கொட்டுனா எதுவும்? ஆ கொட்டிக்க.
ரொம்ப கூட போகக்கூடாது.
ஆ
நாங்கள் கணக்கு வச்சுருக்கோம். இந்த இது வந்து மிக சரியாக இருக்கும்.
ஆ
மற்ற விவசாயிகள்கிட்ட வந்து போடும்போது இந்த அளவுக்கு மண் அதிகமாக போகும்போது அது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கனால அசோலா வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
சரி.
அதுமாதிரி மண்ணோட பிஹெச் லெவல் இதெல்லாம் முக்கியமாக இருக்கணும்.
ஆ
அசோலா வந்து போட்டோம்னா அந்த தண்ணியில் வந்து பிஹெச் லெவல் 7க்கு கூடாமல் இருக்கிறது நல்லது. அசோலா போடும்போது அந்த தண்ணியில் உள்ள பிஹெச் லெவல் 7க்கு கூடாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் அடிக்கடி ஒரு 2 மாதத்துக்கோ ஒரு 1.5 மாதத்துக்கோ ஒரு தடவை தண்ணியை திரும்ப முழுவதாக மாற்றிட்டு அசோலாவை மட்டும் தண்ணியை எடுத்து வச்சுட்டு தண்ணியை ஊற்றி திரும்ப போடணும்.
அப்படியே மேலாவ அரிச்சு வேறு எதுவும் சட்டியில் வச்சுட்டு ஆ
ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு திரும்ப நம்ம போட்டுக்கிறது ரொம்ப நல்லது.
அப்படியே அந்த தண்ணியை கீழே ஊற்றி விட்டுறணுமா?
ஆமாம், தண்ணியை வந்து நம்ம அப்புறப்படுத்திட்டு
ஆ ம்
இன்னொரு தட்டு கொண்டு வந்து
தண்ணி மட்டும் தண்ணியோட கரைசல் வந்து அதில் ஊற்றணும். அதுக்காக ஒரு 3 கிலோ அளவுள்ள சாணியை எடுத்து முன்னாடியே நல்லா கரைச்சி வச்சுக்கிறோம்.
போதுமா? அந்த தண்ணி
போதும், இந்த அளவு சாணியை வந்து போதுமானது. இந்த சாணி வந்து கரைச்சதை வந்து நம்ம அந்த பிட்டில் வந்து ஊற்ற போகிறோம்.
தூசி இருந்தால் எடுத்துரு முடியுமா? அடியில் கையை விட்டு வைக்க புல் அப்படி இருந்தால் எடுத்து
அந்த குழியில் வந்து ஊற்ற போகிறோம். மொத்தமாக அதில் சாணி போட்டு ஊற்றும் போது வந்து அது வந்து எல்லா பக்கமும் வந்து பரவாது. அதனால் நம்ம இந்த மாதிரி கரைச்சி ஊற்றிக்கிறது ரொம்ப நல்லது. கொண்டு வாங்க.
3 கிலோ சாணி அளவு.
ஆமாம், 3 கிலோ அளவு சாணி இப்போ கரைச்சிருக்கோம். பசுஞ்சாணம் தான் போடணும், காய்ந்த சாணம் வேணாம்.
ம்
ஊத்துறத அப்படியே எடுங்க.
எல்லா பக்கமும் ஒரே மாதிரி. இப்போ நம்ம கலக்கின சாணியை வந்து எல்லா பக்கமும் ஒரே சீராக வந்து ஊற்றுறாங்க. இந்த மாதிரி தான் வந்து சாணி ஊற்றணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வந்து கரையும்.
அதில் குடத்தை தூக்கிட்டு
முன்னாடி இங்கே போய் அங்கிருந்து நாங்கள் இதை பக்கம் அடுத்த கட்டமாக நம்ம வந்து சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எல்லா பக்கமும் போடணும். சூப்பர் பாஸ்பேட் போடும்போது இதோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம சூப்பர் பாஸ்பேட் ஒரு கையளவு போட்டால் போதும். ஒரு 10 நாட்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரி சூப்பர் பாஸ்பேட் ஒரு கையளவு போடுறது ரொம்ப நல்லது.
அதுக்கு மாற்றுதான் வேறு எதுவும் போடலாமா?
சூப்பர் பாஸ்பேட் இல்லை போர் போடுற மணல் இருந்தால் ரொம்ப நல்லது. போர் போடுற மணல் இதே அளவு வந்து நம்ம 10 நாளைக்கு ஒரு தடவை அந்த மணல் வந்து ஒரு கைப்பிடி அளவு ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை இதில் போட்டுக்கலாம்.
ஆ சாம்பல் கலரில் இருக்குமே அந்த மண். ம் ம் அது எதுக்காக போடுறோம் சூப்பர்?
அது வந்து வளர்ச்சி நம்ம சாதாரணமாக நம்ம பயிர்களுக்கு உரம் போடுற மாதிரி இது வந்து வளர்ச்சிக்கு சீக்கிரமாக வந்து அசோலா வந்து பரவுறதுக்கு வந்து அது வந்து உதவிகரமாக இருக்கும்.
இது போட்ட பிறகு போடலாமா சார்? நம்ம kannivadi போகிற பாதையில் இருக்குது, ரோட்டு மேலே.
அப்படிங்களா? நீங்கள் போட்டதுக்கப்புறம் ஒருவேளை அசோலா மேலே இருந்தாலும் அது மேலே போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை,
ஆ.
சரி சார்,
அப்படியும் போட்டுக்கலாம். 10 நாளைக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். அடுத்த கட்டமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றணும்.
ஊற்றுவாங்க சார்.
தண்ணி வந்து ஓரளவுக்கு அந்த ஒரு அடி இந்த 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 வரை வரையும் தண்ணி நிற்கிறது வந்து அவசியம். ஏன்னா தண்ணியில தான் வந்து எப்பயுமே வந்து அசோலா நின்று வளரும். அதனால வந்து தண்ணி வந்து எப்பயுமே அந்த குழியில வந்து நிற்கிறது வந்து ரொம்ப அவசியம். கட்டமாக நம்ம எல்லா இதுவும் ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
முதல் கட்டமாக வந்து இந்த பாயை விரித்தோம், குழி தோண்டி பாயை விரிச்சிருக்கோம்.
ம்.
அடுத்த கட்டமாக வந்து செம்மண் போட்டோம். அடுத்து சாண கரைசலை வந்து ஊற்றினோம். அடுத்து சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு கையளவு போட்டிருக்கோம். அடுத்த கட்டமாக ஒரு 10 குடம் தண்ணி இந்த குழிக்கு தேவையான அளவு அசோலா மிதங்குற அளவுக்கு போட்டிருக்கோம். அடுத்து தண்ணி லேசாக இப்போ வந்து தெளிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த அசோலா விதைகளை வந்து பரவலாக வந்து நம்ம வந்து தூவுறோம். ஒரு 250 கிராம் விதை வந்து இந்த மாதிரி ஒரு குழிக்கு வந்து போதுமானது.
புளியோட அளவு
6 அது முன்னாடி நம்ம பதிவு செஞ்சுருக்கோம்.
650 புளிக்கு 250 கிராம் அசோலா வந்து தண்ணி குடிச்சு அலசி.
இப்போ போட்டிருக்கோம். ஒரு 8 முதல் 10 நாளில் வந்து இந்த அசோலா வந்து ஃபுல்லாக படர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாட்டுக்கு நல்லா கழுவிட்டு அடர் தீவனத்தோடையோ இல்லை தண்ணியிலையோ கலந்து கொடுக்கலாம். ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் கழித்து தண்ணியை திரும்ப மாற்றிட்டு புது தண்ணி விடுறது வந்து ரொம்ப நல்லது.
அப்போ அந்த கல்ச்சர் எல்லாத்தையும் வெளில எடுத்துடணும்.
ஆமாம், வெளியில் எடுத்துட்டு ஒரு சின்ன வாளிலையோ இதுலையோ நீங்கள் வச்சுட்டு இதை க்ளீன் பண்ணிட்டு திரும்ப நீங்கள் போட்டுக்கலாம். 2 இல்லை 2.
க்ளீன் பண்ணும்போது திரும்ப மண் இப்போ எப்படி போட்டோமோ பெட்டு அது மாதிரி போடணுமா திரும்ப?
ஆமாம், அந்த மாதிரி போடலாம். அது வந்து எதுக்குன்னா அந்த தண்ணியில் வந்து pH level வந்து கூடாமல் இருக்கிறதுக்கு அது வந்து உதவிகரமாக இருக்கும்.
சப்போஸ் இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா இதுலேருந்தே கல்ச்சர் எடுத்து போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். இந்த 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 விதைகளை எடுத்து இன்னும் 10 முதல் 15 எவ்வளோ வேணா அதில் போட்டு போட்டு இப்போ இதே வந்து 70 விவசாயிகளுக்கு போட்டு 76 விவசாயி இங்கே போட்டு அந்த விதையிலேருந்து தான் எடுத்தது. இது பரவும் போது இன்னும் 1000 விவசாயிகள் கூட இதுலேருந்தே விதைகளை எடுத்து போட்டுக்கலாம்.
இது எத்தனை நாளில் ரெடி ஆகுங்க சார்?
ஒரு 10 முதல் 15 நாளில் வந்து ரெடி ஆயிரும். அது காலநிலை கொஞ்சம் வெப்பம் வந்து கம்மியாக இருக்குது, தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்குன்னா இது வந்து வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும்.
சரி, இது விற்பனை வாய்ப்பு இது எதுவும் செய்யலாமா? அது மாதிரி
விற்பனை வாய்ப்புகள் இப்போ நிறைய கேட்டுட்டு இருக்காங்க.
மாட்டுக்கு இல்லை, சப்போஸ் இப்போ மற்ற விவசாயிகள் கேட்குறாங்க அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம அதை எப்படி விற்கலாம்?
அது பெரிய அளவில் போடும்போது விற்பனை வாய்ப்பு இருக்குது.
அது
இது வந்து இந்த அளவுக்கு போடும்போது இவங்களுக்கு வந்து ஒரு 500லேருந்து 1 கிலோ வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதை வந்து ஒரு மாட்டுக்கு போதுமானது. இப்போ ஒரு குழி அளவுக்கு போகிறோம்னா இது வந்து ஒரு மாட்டுக்கு போதுமானதாக இருக்கும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ அளவு அதெல்லாம் சொல்லியிருக்கு.
ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 கிலோ வரைக்கும் போடலாம். இதில் வந்து 1 கிலோ கிடைக்கும். 1 கிலோ வந்து வளர்ச்சிக்கும் 1 கிலோ வந்து பால் கூடுவதற்கும் கிடைக்கும்.
இதில் கிடைக்கிறது 1 கிலோ தான்.
எது நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்காங்க சார்? இது மாட்டுக்கு
ஆமாம், இதில் வந்து எல்லா விட்டமின் B12 இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது, மற்ற புரதச்சத்து இருக்குது, எல்லா வகையான அத்தியாவசிய சத்துக்களும் மாடுக்கு தேவையானது இருக்குது. ரெண்டாவது மாடோட வளர்ச்சிக்கு உதவும். இது வந்து வெயில் காலத்தில் வந்து மாடுக்கு நல்லா குளிர்ச்சி தரும், ஏற்பு சக்தியும் அதிகமாக.
இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அறுவடை?
நீங்கள் வளர வளர நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கலாமா?
ரெகுலராகவே எடுத்து போடலாம்.
ரெகுலராக எடுக்கலாம்.
வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் காலைல ஒரு டைமும் சாயந்தரம் ஒரு டைம் போடலாம், இல்லை ரெகுலராகவும் போட்டுக்கலாம்.
இல்லை, அதை டெய்லி எடுக்கிற அளவுக்கு 1 கிலோ எடுக்கிற அளவுக்கு இதில் இருக்குமா?
வளரும். கால்நடை வந்து அதாவது உலகத்திலே அதிக வேகமாக வளரக்கூடிய தாவரம் வந்து அசோலா. மற்ற
இதை வந்து பயிர்களுக்கெல்லாம் போடலான்னு சொல்கிறாங்களே, அதை
ஆமாம், நெல் போன்ற தாவரங்கள் வந்து நைட்ரஜன் வந்து கிரகித்து வைக்கிறதுக்காக நெல் போன்ற தாவரங்களுக்கு வந்து இது உதவுது. நெல் வயல்லேயே வந்து இந்த அசோலா போட்டிருப்பாங்க. அப்போ வந்து நைட்ரஜன் வந்து நிலைநிறுத்துறதுக்கு இந்த அசோலா வந்து உதவிகரமாக இருக்கும்.
இதை எடுத்து நம்ம வயலில் போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம். வயலில் போடும்போது அந்த நைட்ரஜன் அந்த சத்தை வந்து கிரகித்து வந்து பயிர்களுக்கு, நெல் பயிருக்கு வந்து கொடுக்கும்.
இப்போ காலையிலையும் சாயந்தரம் 2 நேரம் கொடுக்கலாமா மாட்டுக்கு?
கொடுக்கலாம்.
அதே போல் ஒவ்வொரு சமயம் கொடுக்கும்போது 2-2 கிலோ கொடுக்கணுமா?
அது வளர்ச்சி நீங்கள் ஆமாம், ஒரு மாட்டுக்கு வந்து 2 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அதான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 கிலோ வந்து வளர்ச்சிக்கும் 1 கிலோ வந்து பால் கூடுவதற்கும் மாட்டோட ஆரோக்கியத்துக்கும் உதவிகரமாக இருக்கும்.
1 கிலோ 1 லிட்டர் பால் கூடுமா?
இப்போ நம்ம பரிசோதனை அடிப்படையில் 500 மில்லி வரைக்கும் கூடி இருக்குது. ஏன்னா நம்ம விவசாயிகள் வந்து 1லேருந்து 1.5 கிலோ வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நல்லா அரை லிட்டர் வரைக்கும் கூடி இருக்குது. பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கூடி இருக்குது. இது போடும்போது ரெண்டாவது என்னென்னா கலப்பு தீவனம் கொடுக்குறது. இப்போ 3 கிலோ கொடுக்குறீங்கன்னா ஒரு 1 கிலோ குறைச்சிட்டு 2 கிலோ கொடுத்தாலே போதுமானது.
சரிங்க சார், நன்றி.
இது டெய்லி எப்படி சார் தண்ணி ஊற்றிட்டு இருக்கணுமா? ஆ, ஓ, வத்துற மாதிரி இருந்தா அப்போ கிண்டி விடணுமா?
இல்லை, தண்ணி வத்திரமா இருந்துச்சுன்னா நீங்கள் ஊற்றினா போதும். ஆமாம், காலைல லேசாக ஒரு டைம் மட்டும் குச்சி வச்சு கிண்டிடாங்க, பாய் கிழிஞ்சிரும்.
சரி. ஆ.
கை வச்சு லேசாக எப்படி அரைச்சிங்கன்னா.